ஏன் இவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டு இத்தனை பெண்கள் சென்று விட்டார்கள், ஏன் இவ்வளவு வட்டிக்கு வாங்கி இவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று பார்த்தால் அதற்கு ஒரே ஒரு காரணம் வரதட்சணை. சொந்த பந்தங்களை பிச்சை எடுத்து பள்ளிவாசலில் நின்று ஜும்மால நின்று வசூல் செஞ்சு எதுக்கே அந்த காசு? ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ பிரியாணி போட்டோம் கல்யாணம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனைவருக்கும் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாங்கள் எல்லாம் நல்ல முறையில் அறிந்து வைத்திருப்பீர்கள், மஸ்ஜித் சேவை குழு எம்எஸ்கே என்பது மஸ்ஜிதை மையமாக வைத்து மக்கள் பணி செய்வது. மக்கள் பணி ஆற்றுவதற்கு பல வழிமுறைகள் இருந்தாலும் கூட பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியில் சமூக பணி ஆற்றினார்களோ அந்த வகையில் சமூக பணி ஆற்ற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி மஸ்ஜித் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை மையமாக வைத்து தான் அத்தனை சமூக பணியும் ஆற்றினார்கள், சமய பணியும் ஆற்றினார்கள். அதாவது மார்க்கமும் அங்கிருந்து தான் கற்றுக் கொடுக்கப்பட்டது, சமூக பணிகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதை பற்றி நாம் பலமுறை கேள்விப்பட்டிருப்போம். சோ அந்த வகையில மஸ்ஜிதை மையமாக வைத்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த பத்து ஆண்டுகளில் ஈரோட்டில் துவங்கி இன்று சவுத் இந்தியாவுல பல இடங்கள்ல ஆயிரத்தி நூறு மஸ்ஜிதுகளில் இந்த மஸ்ஜித் சேவை குழு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. அதுல நாங்க செய்யக்கூடிய முதல் பிரதான பணி அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஒரு ஊர்ல அந்த முஸ்லிம்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு கணக்கெடுக்கிறதா முதல் பணி. எந்த மொஹல்லாவுக்கு போய் மஸ்ஜித் சேவை குழு துவங்கினாலும் அங்க எத்தனை தெருக்கள் இருக்கிறது, எத்தனை முஸ்லிம் குடும்பங்கள் இருக்கிறது, அது எந்த நிலையில் இருக்கிறது, ஆணின் நிலை என்ன, பெண்ணின் நிலை என்ன, குழந்தைகளின் நிலை என்ன, அவருடைய கல்வியின் நிலை என்ன, பொருளாதாரத்தின் நிலை என்ன, அரசாங்க நலத்திட்டங்கள் அவர்கள் பெறப்படுகிறார்களா, இப்படிங்கிறதெல்லாம் நாங்க பார்ப்போம். அப்படி பார்த்ததுல இதை பார்த்து ஒரு புத்தகமா பயன் பண்ணி அந்தந்த மஸ்ஜித் நிர்வாகத்துக்கு கொடுப்பது என்பது நம்முடைய வழக்கம். அவ்வாறு எடுக்க போக இந்த கிணறு தோண்ட போய் பூதம் வந்த கதையாக ஒவ்வொரு ஊராக கணக்கெடுக்க கணக்கெடுக்க நம்முடைய இஸ்லாமிய குடும்பங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பார்க்க பார்க்க ரத்த கண்ணீர் தான் வடிக்கக்கூடிய நிலைமை இருந்துச்சு. போய் பார்த்தோம்னு சொன்னா ஏராளமான இஸ்லாமிய பெண்கள் நம்முடைய இந்த மார்க்கத்தை விட்டு விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள்.
ஒவ்வொரு ஊரிலும் கணக்கெடுக்கும் போது நாங்கள் கண்ட இந்த கவலையான ஒன்றல்ல ஒன்றல்ல ஒரு பெண் அல்ல, ஒரு பெண் என்பது மார்க்கத்தை விட்டு செல்கிறாள் என்று சொன்னால் அவள் ஒரு பெண் அல்ல. அந்த பெண்ணின் வயிற்றில் கியாமத்து நாள் வரை எத்தனை குழந்தைகள் பிறக்கிறதோ அத்தனை குழந்தைகளுமே மார்க்கத்தில் இருக்காது. அப்ப இதுக்கு என்னதான் காரணம்? சரி, முதல் பிரச்சனை இதுதான். இவ்வளவு பெரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள், அவுலியாக்கள் எத்தனையோ பேர்கள் கண் அவர்கள் தியாகம் செஞ்சு கொண்டு வந்த இந்த மார்க்கம் இவ்வளவு இலகுவாக நம்மளை விட்டு செல்கிறதே அப்படிங்கிற அந்த வேதனை ஒண்ணு இருந்துச்சு. சரி, ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தா, எந்த சமுதாயம் வட்டியை ஹராமாக்கியதோ, வட்டி வாங்குறது ஹராமு, வட்டி கொடுக்கறது ஹராமு, வட்டிக்கு கணக்கெழுதுறது ஹராமு, வட்டிக்கு ஜாமீன் போடுறது ஹராம்னு சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். அதாவது மற்ற மற்ற பாவங்கள், பொய் சொல்றது, திருடுறது, ஜினா செய்யறதுலாம் எல்லா மதமுமே தப்புன்னு தான் சொல்லுவோம். ஆனா வட்டியை மட்டும்தான் இஸ்லாம் ஒண்ணுதான் தப்புன்னு சொல்லுது மார்க்கம். ஆனால் அந்த தவறை கூட்டம் கூட்டமாக செய்கிறது இந்த சமுதாயம். அப்ப நாங்க வந்து சரி, இந்த பிரச்சனையை பேச வேண்டாம், இந்த பிரச்சனைக்கான காரணம் தான் என்னன்னு பார்ப்போமே. ஏன் இவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டு இத்தனை பெண்கள் சென்று விட்டார்கள், ஏன் இவ்வளவு வட்டிக்கு வாங்கி இவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று பார்த்தால் அதற்கு ஒரே ஒரு காரணம் வரதட்சணை. வரதட்சணை, டௌரி. கண்ணியத்துக்குரியவர்களே, வரதட்சணை என்றால் என்ன? வரதட்சணை என்பது ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக ஒரு பெண் வீட்டாரிடம் சென்று ஒரு மணமகன் வீட்டார் உட்கார்ந்து கொண்டு உங்கள் பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்கிறேன், அதற்கு பதிலாக எங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு அதுக்கு பேர் வரதட்சணை. அது நகையா இருந்தாலும் சரி, சீர் ஜாமானமா இருந்தாலும் சரி, சீர் ஜாமான லிஸ்ட் பார்த்தா இன்னைக்கு எல்லாமே வருது. செம்புல இருந்து, தட்டுல இருந்து, பாத்திரத்துல இருந்து, குக்கர்ல இருந்து எல்லாம் வருது. ஒன்னே ஒண்ணுதான் வரல, கபன் துணி தான் வரல. கபன் துணியை தவிர மத்த எல்லாமே லிஸ்ட்ல வந்துருச்சு. அவ்வளவு லிஸ்ட் போட்டு இது இந்த பிராண்ட்ல வேணும்னு கேக்குறாங்க, இவ்வளவு பவுன் வேணும்னு கேக்குறாங்க, அதோட இன்னும் வண்டி வேணும், கார் வேணும், இன்னும் போகுது. சில மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு எல்லாம் போயிட்டீங்கன்னா வீடு கொடுத்தா தான் கல்யாணம் முடிச்சுக்குவாங்க. வீடு கம்பல்சரி வீடு கொடுத்தாங்க. சகோதரர்களே, இவ்வளவு திணியா திணிக்கக்கூடிய இந்த வரதட்சணை இது மட்டும் தானா வரதட்சணைனா கிடையாது. திருமண விருந்துன்னு கேட்கிறோம்ல, நாங்க இந்த ஐநூறு பேர்த்த கூட்டிக்கிட்டு வருவோம், ஆயிரம் பேர்த்த கூட்டிட்டு வருவோம், நீங்க இப்படித்தான் விருந்து போடணும். வரதட்சணை என்பது நகையை கேட்டு வாங்கினாலும் அது வரதட்சணை தான், வெங்காயத்தை கேட்டு வாங்கினாலும் அது வரதட்சணை தான். எதையெல்லாம் டிமாண்ட் பண்ணி வாங்குறோமோ அதையெல்லாம் வரதட்சணை தான். டிமாண்ட் பண்ணி வாங்குவது என்பது ஒரு மணமகள் வீட்டுல ஒரு மணமகன் குடும்பம் வந்து உட்கார்ந்துகிட்டு டிமாண்ட் பண்ணுன்னு வச்சுக்கோங்க. என் பிள்ளை, என்னோட மகளை நீங்க உங்க மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி டிமாண்ட் பண்ற ஒரு வீடியோ கிடைச்சதுன்னா அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போகணும். இந்திய சட்டப்படி முன்னூத்தி எண்பத்தி நாலு பி ஐபிசி, ஐபிசி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு சட்டம், இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, யாராவது ஒருவன் வந்து வரதட்சணையை டிமாண்ட் பண்ணினாலே ஜாமீன் இல்லாத அரசு, வாரண்ட் இல்லாத அரசு. இந்திய சட்டம் அவ்வளவு ஒரு குற்றம்.
ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இஸ்லாமிய பெண்கள்கிட்ட போய் இந்த ஆண்கள் கேட்டு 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 யாரை பார்த்தாலும் மூணு லட்சம் கடன், அஞ்சு லட்சம் கடன், எதுக்குமா கடன் வாங்கின? பிள்ளை கல்யாணத்துக்கு தாங்க வாங்கினேன். எதுக்குமா கடன் வாங்கின? என்னம்மா ஆச்சு? அது ஏங்க கேக்குறீங்க? முத பிள்ளைக்கு முப்பத்தஞ்சு வயசுங்க, அது கல்யாணம் முடிக்காம மென்டலே ஆகி போச்சு. அடுத்த பிள்ளைக்கு இருபத்தெட்டு, இந்த பிள்ளைக்காவது கல்யாணம் முடிக்கணும், அதுக்கும் காசு இல்லை. இப்படி இவ்வளவு வரதட்சணை குடும்ப தாண்டவாடிட்டு இருக்கிற இந்த வரதட்சணைங்கிறது ஒரு நாக்கு, ஒரே நாக்கு போய் கேக்குதுல, உன் பிள்ளைக்கு வந்து இதெல்லாம் போடுன்னு கேக்குதுல, அந்த நாக்குக்கு எவ்வளவு பாவங்கள் தெரியுமா? இந்த இந்தியாவில் எட்டு லட்சம் பெண்கள் இந்த இஸ்லாத்தை விட்டு ஓடி இருக்கிறார்கள் அல்ல, அந்த அந்த பாவத்தின் பங்கு அந்த நாக்குக்கு சொந்தம். அந்த பாவத்தின் பங்கு நாக்குக்கு சொந்தம். ஏன் இன்னைக்கு எல்லா ஸ்கேன் சென்டர்ல எழுதி வச்சிருக்கிறான்? இன்னைக்கு குழந்தைய ஆணா பெண்ணான்னு கேட்க கூடாதுன்னு ஏன் எழுதி வச்சிருக்கிறான்? பெண்ணுன்னா கருவிலேயே கொண்டு போறாங்க, பெண்கள்னா கருவிலேயே. இந்த இந்தியாவுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல மட்டும் ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, இந்த வரதட்சணையின் காரணமாக எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பெண்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வரதட்சணை என்பது இஸ்லாம் அனுமதித்ததா, இஸ்லாம் உருவாக்கியதா? சத்தியமா கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் கொடுக்க விரும்புகிறார்கள். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரை அழைக்கிறார்கள். அலியே, என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி தர போறேன், அதுக்கு எவ்வளவு நகை போடுன்னு கேட்டாங்களா? சீர் ஜாமான என்ன கொடுட்டுன்னு கேட்டாங்களா? அவர்கள் கேட்டது நீ என்ன மகராக கொடுக்க போகிறார்? யார்கிட்ட? அலி ரலியல்லாஹுடைய பொருளாதார நிலைமை என்னன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாதா? ரொம்ப அவங்ககிட்ட பொருளாதாரமே இல்ல. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்னுடைய பெண்ணை உனக்கு நான் திருமணம் செய்து தருகிறேன், ஆனால் நீங்கள் அதற்கு என்ன மகர் தரப்போகிறீர்கள்? யார் ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே. ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லாதீங்க, நீங்க ஒரு கவசம் ஒண்ணு வச்சிருக்கிறீங்களே, அந்த கவசத்தை கொண்டு போய் வித்து அந்த காசை கொண்டு வாங்க மகரான்னு சொன்னாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அலி ரலியல்லாஹு நான் எத்தனை பவுன் போடட்டும், உனக்கு கார் வாங்கி கொடுக்குமா, பைக் வாங்கி கொடுக்குமா, போற வாங்கி கொடுக்குமா கேட்கவே இல்லை. கவசத்தை கொண்டு போய் விற்க போகிறார்கள். ஹஜ்ரத் உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட போய் விற்க போகும்போது உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கவசத்தை நானூறு திருகமுக்கு வாங்கி கொண்டு நானூறு திருகமை கொடுக்கிறார்கள். அவர் அங்கிருந்து விடை வரும்போது, ஓ அலியே கொஞ்சம் நில்லு, இந்த கவசத்தை உனக்கு நான் அன்பளிப்பா தருகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துறாங்க. அப்ப நானூறு திருகம் மகராக கொடுத்துத்தான் அலி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். மகர் தான் கொடுக்க வேணும். என்னைக்காவது நீங்க ஒரு பெண் வீட்டார்னா முதல்ல கேட்க வேண்டியது, ஒரு மணமகனுடைய வீட்டார் மணமகனுடைய குடும்பத்தை பார்த்து கேட்க வேண்டிய முதல் கேள்வி, உங்கள் பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்வதற்கு எவ்வளவு மகர் உன் மகள் எதிர்பார்க்கிறார் கேட்கணும். அவங்க தங்க குவியிலே கேட்டாலும் இவங்க கொடுக்கணும், தங்க குவியிலே கேட்டாலும் கொடுக்கணும். இன்னைக்கு அரபு நாடுகள்ல ஆண்களுக்கு தான் திருமணம் ஆகாம இருக்குது, ஏன்னா மகர் கொடுக்க முடியலையேன்னு சொல்லி. ஆனால் இங்கே கூட்டம் கூட்டமாக பெண்கள் தேங்கி கிடக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு ஆணுக்கும் பசி உண்டு, பெண்ணுக்கும் பசி உண்டு.
ஆணுக்கும் பசி உண்டு, பெண்ணுக்கும் பசி உண்டு. ஒரு ஊருக்கு போறீங்க, ஒரு ஹோட்டலு, அந்த ஹோட்டலுக்கு போய் கேட்டீங்க, மதியானம் சாப்பிடணும் பிரியாணி எவ்வளவு நீங்க? அவர் சொன்னார் பத்து லட்சம் ரூபாய் அப்படின்னாங்க. பத்து லட்சமா? ஐயோ அவ்வளவு காசு இல்லையே. சரி, தயிர் சாதம் அது அஞ்சு லட்சம், போண்டாவோட அது ஒரு லட்சம். ஒரு உதாரணத்துக்காக. ஆனா எல்லாம் ஹலால். அந்த ஹோட்டலுக்கு பேர் என்ன? ஹலால் ஹோட்டல். அந்த ஹலால் ஹோட்டல்ல பிரியாணி பத்து லட்சம் விக்குது, தயிர் சாதம் அஞ்சு லட்சம் விக்குது, ஆனா ஹலால். இப்ப அப்படியே அப்படி இப்படி திரும்பி பார்த்தாரு. இந்த பக்கம் பார்த்தா ஹோட்டல் ஹராம்னு போட்டிருக்கு. அங்க போனாரு, என்னப்பா இங்க ஹராமான பிரியாணி தான், ஆனா ஃப்ரீ. ஹராமான பிரியாணி ஃப்ரீ, ஹராமான சாப்பாடு எல்லாம் ஃப்ரீ. சகோதரர்களே, ஆண் ஒருவன் தனக்கு ஒரு மனைவி வேண்டும் என்றால் பத்து லட்சத்தோடு வருவான். ஒரு ஆண் தன்னுடைய பசியை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பெண் பத்து லட்சத்தோடு வருவார், கட்டல் பீரோவோடு வருவார். அதே ஒரு பெண் ஹலாலாக ஒரு ஆணை அடைய வேண்டும் என்றால் பத்து லட்சம் அதுக்கு தண்ட கட்டணம். இது நியாயமா? அது நியாயமா? அது ஒரு பெண்ணுக்கு திருமண ஆசை வந்துருச்சுங்க, இருபது வயசு, தனக்கு ஒரு ஆண் துணை வேணும், ஆண் துணை வேண்டும், ஆனா ஹலாலா தான்ப்பா எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு பெண் ஆசைப்பட்டால் எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்? பத்து லட்சம் கொடுக்கணும். அதே ஒரு ஆண் ஹலாலா ஒரு பெண் வேண்டும் என்றால் வருமானத்தோட ஒரு பெண் கிடைப்பாளாம். இது யார் சொல்லி கொடுத்தது? சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் தான் ஒரு கடன் வாங்கி நீங்கள் தொழில் செய்யுங்கள், கடன் வாங்கி படிக்க வையுங்கள், கடன் வாங்கி வீடு கூட கட்டுங்கள். ஆனால் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி வண்டியோட ஆர்சி புக்கை கொண்டு போய் அடமானம் வச்சு சொந்த பந்தங்களை பிச்சை எடுத்து பள்ளிவாசலில் நின்று ஜும்மால நின்று வசூல் செஞ்சு எதுக்கே அந்த காசு? ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ பிரியாணி போடுறோம் கல்யாணம். இதை விட கொடுமை, இதை விட கேவலம், இதை விட ஒரு முட்டாள்தனத்தை எந்த எதையாவது பார்க்க முடியுமா? கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு அழகிய மார்க்கம் இது இஸ்லாமிய மார்க்கம். என்ன சொன்னது? மகர் கொடு என்று சொன்னது, வரதட்சணை வாங்குன்னு சொல்லவே இல்லை. அதே போல வலிமா கொடு என்று சொன்னது. ஆணுடைய காசில் தான் அந்த வலிமா நடைபெற வேண்டுமே தவிர பெண் வீட்டாரிடம் விருந்து வாங்கி சாப்பிடுவதற்கு நமக்கு நம்ம நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கவே இல்லை. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ எந்த கல்யாணத்தில் இருக்கிறது தெரியுமா? ஆக செலவு எங்கே குறைவாக இருக்கிறதோ அங்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிறந்த திருமணம் சொன்னார்கள். The best நிக்கா அப்படிங்கிறது செலவு ரொம்ப கம்மியா இருக்கணும். ஒரு தெலுங்கானால பார்த்தா ஒரு பழங்குடியினர் கல்யாணம் முடிச்சு போட்டிருக்காங்க வீடியோ, நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாயில கல்யாணம். ஒரு தப்லீக் ஜமாத் சகோதரர் என்கிட்ட சொன்னாரு, தன்னுடைய மகளுக்கு இஸ்திமா கூட்டிட்டு போனாங்க, கல்யாணத்தை பண்ணி கூட்டிட்டு வந்து எவ்வளவு செலவுங்க அப்ப ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி முன்னூத்தி பாஞ்சு ரூபாய்க்கு அப்படின்னாரு. அதுதான் சிறந்த நிக்கா. சகோதரர்களே, திருமணம் என்ற பெயர்ல பொருளாதாரத்தை தீர்த்து, நம்முடைய நம்முடைய தொழில்களை தீர்த்து நம்முடைய கடன்காரனாக ஆகி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இஸ்லாம் கற்றுக் கொடுக்கவில்லை. ஆகவே நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுச்சு. என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, மகர் தான் கொடுப்பேன், வரதட்சணை வாங்க மாட்டேன், வலிமா தான் கொடுப்பேன், திருமண விருந்து பெறமாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு ஆண் மகன் என்னுடைய திருமண செலவை குறைவாக செய்வேன் என்று சொல்லுகிற ஆண் மகனுக்கு, இளைஞனுக்கு நாங்கள் சுயமரியாதை மாப்பிள்ளை விருது வழங்குகிறோம். விருதுன்னு சொன்னா எல்லாரும் அப்ளை போட்டு வாங்குவாங்க, அப்ளிகேஷன் போட்டு நான் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு விருது வாங்குவாங்க. ஆனா இந்த விருதை நாங்க கொடுக்க வரோம், ஆனா தெரிச்சு ஓடுறாங்க. இதை வாங்குறதுக்கு தைரியம் அல்ல. அத்தா மகன் முடியாந்துருவார் கையை தூக்கிட்டு, பின்னாடி அத்தா போன் பண்ணுவார், வேண்டாங்க அப்படிங்கிற. அத்தா வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, மனைவி சொல்லும் வேண்டாங்க அப்படின்னு. ஏன்னா சகோதரர்களே, ரமலானில் நாம் நோன்பு வைக்கும் போது இருக்கக்கூடிய பக்தி, ஹஜ்ஜுக்கு போகும்போது இருக்கக்கூடிய பக்தி, தொழுகும் போது இருக்கக்கூடிய பக்தி, ஏன் ஒளி செய்யும் போது இருக்கக்கூடிய பக்தி ஏனோ திருமணத்தில் மட்டும் அடி வாங்குகிறது, ஏனோ திருமணத்தில் மட்டும் அது தலைகீழாக புரள்கிறது. ஆகவே சகோதரர்களே, இளைஞர்களே, செல்வம் என்பது அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். அது உங்களுடைய பொண்டாட்டி வகையில் தான் வர வேண்டும் என்று இல்லை. உங்களுடைய மனைவி காலம் முழுக்க உங்களோடு வாழ்கிறவர், காலம் முழுக்க உங்களோடு வாழ்கிறவர்கள், உங்களுக்கு இணையானவர், உங்களுக்கு உதவி செய்கிறவர், உங்களுக்கு பிள்ளைகளை பெற்றுக் கொடுப்பவர், உங்களுக்கு சமையல் செய்கிறவர், உங்களுடைய கவலைகளிலும் சுகங்களிலும் இன்பங்களிலும் துக்கங்களிலும் உங்களோடு பங்கு பெறுகிற ஒரு கூட்டாளி, ஒரு பார்ட்னர், லைஃப் பார்ட்னர். அந்த லைஃப் பார்ட்னரை ஒரு வீட்டிலிருந்து திருமணம் செய்யும் போது அந்த பெண்ணை அள வைத்து, அந்த தாய் தந்தையரை கடன்காரனாக்கி, அவர்களை கடனில் வட்டியில் சிக்க வைத்து, அள வைத்து, கதற வைத்து தான் ஒரு பெண்ணை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தால் அந்த வாழ்க்கை எப்படி பரக்கத்தாக இருக்கும். ஆகவே சகோதரர்களே, இந்த மஜ்மாவில் வந்து கலந்து கொண்டவர்கள், இந்த நண்பர் துத்திப்பட்டு மஸ்ஜித் சேவை குழுவின் ஒருங்கிணைப்பாளர் இர்பான் அவர்கள் ஒரு எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி சார் நாம நியத்து வச்ச மாதிரியே நான் வந்து எந்த வரதட்சணையும் வாங்கல, நான் வலிமா விருது தான் போடுறேன், முழு செலவு என்னோட தான், மகர் ரெண்டே கால் பவுன் கொடுக்குறேன் அப்படின்னாரு. அவருக்காக அந்த அவார்டை நம்ம இங்க கொண்டு வந்து அவருக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி நானும் அவார்டு வாங்குவேன்னு சொல்றவங்க கல்யாணம் ஆகாதவங்களா இருக்கணும், கல்யாணம் ஆனவங்கள கை தூக்க கூடாது அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கை தூக்க பார்க்கலாம். எந்த ஆம்பளையும் பார்க்கணும், இல்ல பார்த்தா அல்ல உனக்கு பறக்க செய்யும் பாருங்க. வேற யாருங்க திருமண வயதை எட்டியாச்சு, இப்ப பெண் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த நேரத்துல இப்ப கை தூக்கணும் இன்ஷா அல்லாஹ். யாரு யாரு தயாருக்கு பார்க்கலாம். அடுத்த வாரம் ஜும்மாலே கொடுத்துடலாம். மாஷா அல்லாஹ் ஒண்ணு ரெண்டு மூணு அல்லாஹ் கபூல் செய்யட்டும். உட்காருங்க. நாலு இவங்க தாங்க இன்னைக்கு அவுலியாக்கள் இன்ஷா அல்லாஹ். இன்றைய அவுலியாக்கள். ஏன்னா பெரும் பாவத்தை கள்ளிப்பால் குடித்து பிறந்த குழந்தைகளை கொன்றதுக்கு காரணம் என்ன? இதே வரதட்சணை தான். இந்த நாலு பேரு நின்று கை தூக்கி இந்த அவார்டு வாங்கிட்டாங்கன்னு சொன்னா நாலு பெண்கள் நிம்மதியா அவங்க தகப்பன் தாய் தந்த சந்தோஷமா அந்த பெண்ணை கொடுப்பாங்க, எந்த செலவும் இல்லாம கொடுப்பாங்க. நாம வாங்க வேண்டிய முதல் துவா தாய் தந்தையிடம் எந்த அளவுக்கு நாம் துவா வாங்க வேண்டுமோ அதே போல மாமனார் மாமியார்ட்டையும் நம்ம துவா வாங்கணும். அந்த துவாவுக்கு இந்த விருது காரணமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா வரதட்சணை என்ற பேயாட்டத்தை விட்டு நம் சமுதாயத்தை உலக அளவில் பாதுகாப்பானாக. இந்த கண்மணிகளுக்கு யாரெல்லாம் வரதட்சணை வேண்டாம் என்று சொன்னார்களோ, மகர் கொடுப்பேன் என்று சொன்னார்களோ, வலிமா விருந்து கொடுப்பேன் என்று சொன்னார்களோ, ரப்பே அவர்களை நீ செல்வ சீமானாக்கி வைப்பாயாக. இதுவும் குர்ஆன்ல இருக்கு.
இதுவும் குர்ஆன் ஆயத். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஏழைகளை திருமணம் செய்து வையுங்கள். வாழ்க்கை துணையற்ற அடிமைகளுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நீங்க திருமணம் செஞ்சு வைங்க, நான் சீமானாக்குகிறேன் என்றார். சீமானாக்குறது நாம்பா, நீ வரதட்சணை வாங்கி சீமானாக்கு நினைக்காத, அது முசீபத்து. ரப்பு சீமானாக்குறான் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்பொழுது நண்பர் இர்ஃபான் அவர்களுக்கு அந்த அவார்டு வழங்கப்படுகிறது இன்ஷா அல்லாஹ். இந்த அவார்டு வந்து ஆம்பூர்ல ஒவ்வொரு வீட்லையும் வாங்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அம்மா அப்படி கஷ்டமாக இருக்குது.